PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருப்பவர் இந்து முன்னணியின் சென்னை மாநகர மாவட்ட தலைவரும் மாநில செய்தி தொடர்பாளரான திரு ELANGOVAN அவர்கள். ஜி வணக்கம்.
வணக்கம்.
அண்மையில திமுக அரசாங்கம் வந்து ஒரு ரோட்டுக்கு வந்து வேடல்ஸ் ரோடுக்கு வந்து எஸ்ரா சற்குணம் அவர்கள், மறைந்த பிஷப் எஸ்ரா சற்குணம் அவர்களோட பேரை வந்து சூட்டியிருக்காங்க. இதற்கு ஏன் இந்து முன்னணி போன்ற பிஜேபி போன்ற இவங்க எல்லாம் வந்து எதிர்க்கிறீங்க?
அதாவது அவர் வந்து இப்ப ஏதோ புதுசா அந்த பாதிரியாரோட பேரை எஸ்ரா சற்குணத்தோட பேரை வச்சிருக்காங்கிறது மட்டும் இல்ல, தொடர்ந்து இந்த பா இந்த பாதிரியார் உயிரோட இருக்கும்பொழுது எஸ்ரா சற்குணம் அவர்கள் ஹிந்து மதத்தை, பகவத்கீதைய தொடர்ந்து கொச்சைப்படுத்தி பேசியவர். அது மட்டும் இல்ல, ஹிந்துன்னு ஒரு மதமே கிடையாது. அப்படி இந்துன்னு யாராவது சொன்னா அவ மூக்குல தொடர்ந்து ரத்தம் வர வரைக்கும் குத்துன்னு சொன்னார். ரெண்டாயிரத்தி பதினேழுல சொல்றாரு, நாம உடனடியா அவர் வீடு இந்த வேடல்ஸ் ரோடு இருக்குல்ல, இதே கீழ்பாக் ஹாம்ஸ் ரோடு ரோடு சிஎஸ்ஐ பெயின் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற தெருவுல அவரோட வீடு. அதனால அந்த இடத்துல போய் அவர் வீட்டை முற்றுகையிடுவதற்காக போறோம். நாம புகார் கொடுக்கிறோம். வழக்கம் போல காவல்துறை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. காரணம், இந்து மதத்தை பத்தி தானே பேசியிருக்காங்க, அதனால விட்டுட்டாங்க. நாம அதனால வீடு முற்றுகை போராட்டம்னு சொல்லி அறிவிச்சுட்டு போறோம். கைது செய்யப்படுகிறோம். அழகப்பா ரோட்ல இருக்கக்கூடிய ஒரு கல்யாண மண்டபத்துல, புரசைவாக்கத்துல அழகப்பா ரோட்ல இருக்கக்கூடிய கல்யாண மண்டபத்துல தங்க வைக்கப்பட்டு அதுக்கு பிறகு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ஆனா இந்த வழக்கானது, நாம கொடுத்த புகாரானது பதிவு செய்யப்படல, அவர் மேல எஃப்ஐஆர் போடப்படல. அது மட்டும் இல்ல, அவர் நடத்தி இருக்கக்கூடிய சர்ச்சு, அந்த சர்ச்சு நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய அஹ் அம்ஜிக்கரையில இருக்கக்கூடிய கூவம் ஆறு, அந்த ஒரு கால்வாய் வந்து ஆம்பா ஸ்கைமால் பக்கத்துல ஒட்டின மாதிரி ஒரு கால்வாய் வரும். அது அந்த கால்வாய் வந்து கூவத்துல சேரும். அந்த கால்வாய் இடத்தை ஆக்கிரமிப்பு செஞ்சு அதுல போய் ஒரு சர்ச்சு கட்டுறாரு. நீங்க போகும்போதே பார்க்கலாம், இங்கிருந்து இப்போ அரும்பாக்கத்துல இருந்து இப்போ அண்ணா நகர் ஆர்ச்சை தாண்டின உடனே ஒரு பிரிட்ஜ் வரும். அந்த பிரிட்ஜை தாண்டும் போதே இடது பக்கத்துல இசிஐ சர்ச்சுன்னு இருக்கும், இவாஞ்சலிக்கல் அந்த சர்ச் இருக்கும். இவாஞ்சலிக்கல் சர்ச் ஆஃப் இந்தியான்னு சொல்லி அதனுடைய பிஷப்பாக இருக்கக்கூடியவர் இவர். அந்த சர்ச் வந்து அந்த கால்வாயை ஆக்கிரமிப்பு கட்டியிருக்காங்க. அது திறந்து வச்சது யார் தெரியுமா? கருணாநிதி அவர்களுடைய மனைவி. அந்த அம்மா பேர் என்ன, இப்ப உடம்பு சரியில்லாம தன்னுடைய நிலை மறந்து வயது மோ வயதின் காரணமாக இருக்காங்க வீட்டுல. அந்த அம்மா அதை வந்து அவங்கள கூப்பிட்டு வச்சு திறந்து வைக்கிறாங்க. அதே மாதிரி குரோம்பேட்ல இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சு, அவங்க கட்டின எல்லா சர்ச்சையுமே இந்த மாதிரி ஆக்கிரமிப்பு செய்து பொது இடத்துல அரசு இடத்தை ஆக்கிரமிப்பு செஞ்சு கட்டப்பட்ட சர்ச்சு. அதுக்கெல்லாம் அரசாங்கம் வாய் திறக்கல, அவங்களுக்கு அதை எடுக்கணுங்கிறதுக்கோ அதுக்கு எந்த விதமான முயற்சியும் அவங்க எடுக்கல.
நாம இது சம்பந்தமான சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கான முயற்சி நடக்கும் போதும் கூட அதற்கான இதை எப்படி இல்லாம செய்வதற்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அது அதெல்லாம் பண்ணாங்களே தவிர்த்து, நீங்க ரோடு அகலப்படுத்தும் போது முன்னாடி இருக்கிறத கொஞ்சம் உடைச்சி நாங்க பாருங்க சரி பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பண்ணாங்களே தவிர்த்து முழுமையாக ஆக்கிரமிப்பு அகற்றப்படவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே மாசம் ஏழாம் தேதி இவர்களுடைய ஆட்சி வரும் பொழுது தமிழ்நாட்டுல இருந்த அறுபத்தி ஏழு கோவில்களை ஒரு ஆண்டு ஒன்னரை ஆண்டுகளுக்குள்ள இந்து கோவில்களை ஆக்கிரமிப்புன்னு சொல்லி, நீர்வழி ஆக்கிரமிப்புன்னு சொல்லி, புறம்போக்கு இடத்துல கட்டப்பட்டதுன்னு சொல்லி நூறாண்டு கால கோவில்களை எல்லாம் இடிச்சு தள்ளினாங்க. ஆனா நீர்வழி ஆக்கிரமிப்பு, கால்வாய் ஆக்கிரமிப்பு அதை தெரிந்து கூட இந்த அரசாங்கம் கை வைக்கல. ஏன்னு சொன்னா திராவிடத்திற்கு இவர்களுடைய திமுகவுக்கு ஆதரவாக ஒரு சைஞ்சப் போடக்கூடிய ஆளாக இருந்த காரணத்தினால, இந்த எஸ்ரா சற்குணம் இருந்த காரணத்தினால இவங்க வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்காம இருந்தாங்க. இப்படி தொடர்ந்து கருணாநிதியோட விசுவாசியாகவும் திமுகவினுடைய விசுவாசியும் திமுகவினுடைய குரலாகவும் இவங்க என்ன, இந்த பிஷப்போட நோக்கம் என்னன்னு சொன்னா இந்து மதத்தை இழிவுபடுத்தி அசிங்கப்படுத்தி பகவத்கீதையை கேவலப்படுத்தி ஹிந்துன்னு ஒரு மதமே இல்லைன்னு சொல்லி இந்து மதத்தை இழிவுபடுத்தக்கூடிய வேலையை திமுக திக போன்ற இயக்கங்கள் செய்வதை அதே மாதிரிதான் இந்த பாதிரி செய்த காரணத்தினால இந்த பாதிரி என்ன செய்கிறாரோ இவங்களுக்கு முன்னாடி, இந்த பாதிரிக்கு முன்னாடி இருந்த பாதிரிகள் வெளிநாட்டுல இருந்து அந்நிய ஊடுருவல்காரர்கள், அந்நிய நாட்டுல இருந்து யூரோப்ல இருந்து வந்த பாதிரிகள் என்ன செய்தார்களோ கால்டுவெல்லனுடைய பரம்பரையாக இந்த பாதிரியார் எஸ்ரா சற்குணம் அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தார். இவங்க எல்லாரும் ஒரே பரம்பரை, திமுக திக இந்த போன்ற எல்லாம் ஒரே பரம்பரைங்கிற காரணத்தினால அண்ணன் தம்பி பாசத்துல நீ நாங்க செய்யற வேலையை நீயும் செஞ்சுட்டு இருக்க, இந்து மதத்தை அழிக்கிற சனாதன தர்மத்தை ஒழிக்கிற வேலையில நீயும் ஈடுபட்டு இருக்க, ஆகையினால உனக்கு இந்த ரோட்டுக்கு பேரை வைக்கிறோம்னு சொல்லி பேரை வச்சிருக்காங்க. இது கடுமையான கண்டனத்துக்குரியது. இந்து மதத்தை பற்றி நித்தம் நித்தம் கேவலமாக அசிங்கப்படுத்தி பேசக்கூடிய ஒரு ஆளுக்கு நீங்க வந்து இந்த இடத்துல ஒரு வேடல்ஸ் ரோட்ல கீழ்பாக்குல இருக்கக்கூடிய அந்த ரோடு அதுக்கு வந்து இந்த மாதிரி எஸ்ரா சற்குணம்னு பேரை வச்சது கடுமையான கண்டனத்துக்குரியது. இந்து மத எதிர்ப்பாளர்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு ஆதரவு இந்த இந்து மத எதிர்ப்பு அரசாங்கத்துல திமுக அரசாங்கத்துல தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அது கடுமையான கண்டனத்துக்குரியது. அதனாலதான் நாம எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்.
அடுத்தது பார்த்திருப்போம், மதுரை ஆதீனம் அவர்களை வந்து படுத்த படுக்கையில இருக்கிறப்பயோ ஒரு விசாரணை நடக்குது. அவர் பெற்ற முன் ஜாமீனை வந்து எதிர்த்து திமுக அரசாங்கம் போராடிட்டு இருக்கிறதாகவும் ரத்து செய்ய வேண்டி கோரிக்கை வச்சுட்டு பாக்குறோம். அதையும் நீங்க வந்து அந்த படுத்த படுக்கையில நடக்கிற விசாரணையும் நீங்க வந்து கேள்விக்குறி ஆக்குறீங்க. ஒரு வழக்கு விசாரணை செய்வது தவறா?
சரிங்க, வழக்கு எல்லா வழக்கும் இப்படிதான் விசாரணை பண்றீங்களா? நீங்க திருநெல்வேலியில முன்னாள் எம்பி ஞான திரவியம் பாதிரியார ஓட ஓட அடிச்சான். அவன் எம்பி இல்ல இப்ப, அவன் அடிச்சான், அவன் மேல வழக்கு போட்டீங்க. மக்கள் அந்த இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் போராடினாங்க. ஆனா வழக்கு போட்டுட்டு அந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு கூட சம்மன் கூட அனுப்பல. நீதிமன்றத்துல போய் அந்த பாதிரியார், அடிபட்ட பாதிரியார், அடிபட்டி ஓடி போன பாதிரியார், அவர் போய் ஐயா நான் அடிபட்டேன், என்னை அடிச்சானுங்க, இந்த பாதிரியார் திமுக கும்பல் கிறிஸ்தவ கும்பல் சேர்ந்து என்னை அடிச்சது, அடி வாங்கிட்டு நான் ஓடி போனேன், நான் புகார் கொடுத்தேன், நடவடிக்கையே எடுக்கல, அதை உடனடியா நடவடிக்கை எடுக்கிறதுக்கு, ஸ்பீடப் பண்றதுக்கு, வேகப்படுத்துறதுக்கு, சட்ட ரீதியான நடவடிக்கைகளை வேகப்படுத்துறதுக்கு நீங்க உத்தரவிடணும் அப்படின்னு நீதிமன்றத்துக்கு போறார் அந்த பாதிரியார். நீதிமன்றத்துல நீதியரசர் கேட்கிறார், ஏன் ஒரு கூப்பிட்டு வச்சு உங்களை சம்மன் கொடுத்து கூப்பிட்டு அந்த ஞான திரவியத்தை விசாரிக்க கூட உங்களுக்கு தயாரா இல்லையா? திமுக காரன்னா நீங்க விட்டுருவீங்களா? நீங்க ஆளுங்கட்சியை சார்ந்தவராக இருந்தால் நீங்க வந்து விசாரணை கூட கூப்பிட மாட்டீங்களா? அடிபட்டு பாதிரியார் ஓடி போறான், சமூக வலைதளங்கள்ல காட்சிகள்ல வலை வலையொலி காட்சியில எல்லாரும் தமிழ்நாடு முழுக்க பாக்குறாங்க, நாடு முழுக்க பார்க்கிறார்கள். ஆனா நீங்க வந்து கூப்பிட்டு வச்சு விசாரிக்க கூட மாட்டீங்களா? சம்மன் கூட அனுப்ப உங்களுக்கு நேரம் இல்லையா அப்படின்னு நீதிமன்றம் இவர்களை நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய காவல்துறையை கேள்வி கேட்குது. நான் இதை அப்படியே வச்சுக்கேன், இன்னொரு பக்கம் வரேன். இந்த இடத்துல நீ மூன்று ஆண்டுகள் ஆன பிறகு, மூன்று ஆண்டுகளா இருபத்தி ரெண்டுல நடந்த சம்பவம்னு நினைக்கிறேன், இருபத்தி ரெண்டா இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டுல இருபத்தி மூணுல நடந்த சம்பவத்தை இருபத்தஞ்சு ஆன வரைக்கும் இன்னைக்கு இருபத்தஞ்சு வருஷமா இருபத்தஞ்சாவது வருஷம் ஆகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல, சம்மன் அனுப்பல. ஆனா ஏதோ பா நம்முடைய மதுரை ஆதீனம் பேட்டி கொடுத்தாரு, அவரவருடைய சந்தேகத்தை சொல்றாரு, பேட்டியில சொல்றாரு, உடனே அதுக்கு ஒரு சம்மன். சரி பரவாயில்ல, சம்மன் நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. நீதிமன்றத்துல உடனே எவ்வளவு வேகம் பாருங்க, ஒரு இந்து சன்னியாசிய ஆதீனத்தை விசாரிக்கிற காட்டக்கூடிய வேகத்துல ஒரே ஒரு சதவீதம் கூட இந்த எம்பி ஞான திரவியத்தை காட்டலையே. ஏன் இந்த வித்தியாசம்? ஏன் இந்த பாரபட்சம்? சட்டம் ஒண்ணுதானே, சட்டம் ஒண்ணுன்னும் பொழுது பாரபட்சம் இல்லாத நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதானே இந்த காவல்துறையோட கடமை. அப்ப ஏன் இந்த பாரபட்சத்தை இங்க காமிக்கிறீங்கன்னு கேக்குறேன். நீங்க முருகர் மாநாட்டுல முருகனுடைய பெருமையை தவிர வேற எதுவும் பேசாத சிரவை ஆதீனத்து மேல வழக்கு எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க. நீங்க உங்க நோக்கம் என்ன? இந்து சன்னியாசிகளா இருந்தா, இந்து ஆதீனங்களாக இருந்தால், சைவ மடாதிபதிகளாக இருந்தால் அவர்கள் மேல வழக்கு போடலாம், அவர்களை துன்புறுத்தலாம். நீங்க போய் பாவம் இந்த சம மதுரை ஆதீனம் அவர்கள் படுத்த ஆபரேஷன் பண்ணிட்டு படுத்துட்டு இருக்காரு, ஓய்வுல இருக்காரு. அவர்கிட்ட போய் நீங்க உடனே நீங்க கேள்வி கேட்போம், உதவியாளர் கூடாது, வழக்கறிஞர் கூடாது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறீங்க. இந்த வேகத்துல வேற எதுலயா காட்டுங்கய்யா.
இதுல இந்த வேகத்தை தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ட்ரக் மாஃபியா கஞ்சா வித்துட்டு இருக்கான். அதே மாதிரி சிந்தட்டிக் ட்ரக் எல்லாம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க போயிருக்கு. கும்மிடி பூண்டியில ஒரு ப பத்து வயசு பொண்ணை வந்து கற்பழிச்சிட்டு இருக்கான் தூக்கிட்டு போய். அதுல கண்டுபிடிக்கிறதுல காமிச்சீங்கன்னா நீங்க எல்லாம் வந்து உண்மையிலே காவல்துறை, தமிழ்நாட்டு காவல்துறை ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையானதுன்னா சொல்ல முடியும். ஆனா நீங்க எதுல காமிக்கிறீங்க? ஹிந்து மடாதிபதிகள் மேல வழக்கு போடுறது, ஹிந்து மடாதிபதிகள் மேல ஒரு புகார்னு கொடுத்தா அது உடனடியா எஃப்ஐஆர் போட்டு உடனே சம்மன் அனுப்பிச்சு அவரை கைது பண்றது. அவரு வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் போறார், முன்ஜாமீன் மனுக்கு போறார் நீதிமன்றம், நீதிமன்றமும் கொடுக்குது. ஆனாலும் அந்த நீதிமன்றத்துடைய முன்ஜாமீனை ரத்து செய்து எப்படியாவது சிறைக்கு அனுப்பணும்னு அதுக்காக வேலை செய்யுது. நீங்க பாருங்க, இதெல்லாம் எவ்வளவு அசிங்கமான விஷயம், விளைய விஷயம் பாருங்க தமிழ்நாட்டுல நடந்து கொண்டு இருப்பது. அப்பட்டமான இந்து விரோதம் தமிழ்நாட்டுல நடந்துட்டு, இந்து சன்னியாசிகளை, இந்து மடாதிபதிகளை, ஆதீனங்களை எப்படியாவது ஏதாவது ஒரு வழக்குல சிக்க வச்சு அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு நடந்து கொண்டிருக்கிற விஷயம். என்ன பேசின ஒரு வழக்குல போகிற அவர் வண்டியில போகும்பொழுது பயணத்துல ஏதோ ஒரு வண்டி இடிக்கிற மாதிரி வராங்க, லைட்டா இடிக்குது. அந்த வண்டியில இருந்தவர்கள் இப்படி இருந்தார்கள்னு ஒரு பேட்டி கொடுக்குறாரு, கேட்கிறாங்க, அதுல பேட்டி கொடுக்குறாரு. இருக்கு இல்லைன்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. இதுல என்ன பெரிய கொலை குற்றமா நடந்து போச்சு? இல்ல குண்டு வச்சவங்களை நீங்க வந்து விடுதலை பண்ணீங்களே, இல்ல நம்முடைய முன்னாள் பிரதமரை தமிழ்நாட்டுல படுகொலை செய்தவர்களை விடுதலை பண்ணவங்களா அவங்களெல்லாம் கட்டி பிடிச்சு அணைச்சிங்களா, அந்த மாதிரி ஏதாவது பெரிய கொலை பெரிய குற்றம் பண்ணிட்டாரா? ஒரு என்ன அவருடைய இதுல மனதுல என்ன பட்டதோ, எதை பார்த்ததாக அவர் நினைத்தாரோ அதை பேசியிருக்கின்றார். அதுக்கு இல்ல ஆமான்னு சொல்லிட்டு போங்க, இல்ல விசாரிச்சுட்டு போங்க. அவர் படுத்த படுக்கையாக இருக்கும் பொழுது ஆபரேஷன் பண்ணி ஓய்வெடுக்கும் பொழுது ஹெர்னியா ஆபரேஷன் பண்ணிருக்கேன்னு சொல்றாரு. என்னோட கூட உதவியாளர் இருக்கணும்ன்றாரு. அதெல்லாம் கிடையாது, நாங்க தான் விசாரிப்போம்னு சொல்லி காவல்துறை எவ்வளவு வேகமா செஞ்சுட்டு இருக்கீங்க. அதுதான் இதுதான் இங்க பாரபட்சம் பார்க்கக்கூடிய, குறிப்பாக இந்து மதத்துக்கு எதிராக செயல்படக்கூடிய இந்த ஆட்சிங்கிறதுனாலதான் காவல்துறையும் அதே மாதிரி செயல்பட்டு, காவல்துறை திமுகவினுடைய போலீஸ் அணியாக மாறி போயிருக்கு. அதனாலதான் இந்த மாதிரி தமிழ்நாட்டுல இதுவரை இல்லாத அளவுக்கு காவல்துறை மிக மோசமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறதுங்கிறது தான் நம்முடைய குற்றச்சாட்டாக இருக்கு. நீங்க இன்னொரு விஷயத்தை பாருங்க,
அடுத்தது
இன்னொரு விஷயம், இதே இதை ஒட்டிய இதே மாதிரியான ஒரு விஷயம். நீங்க நம்முடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பிப்ரவரி மாசம் பதினாலாம் தேதி கோயம்புத்தூர்ல குண்டு வெடிக்குது. அந்த குண்டு வெடிப்பு நடந்த பிறகு வெளிநாட்டுல இருந்து முஸ்லிம்கள் யாரெல்லாம் குண்டு வச்சு உள்ள போனானோ அவர்கள் குடும்பத்திற்காக நிதி உதவி கொடுத்த ஜவாகிருல்லா, அவர் கூட இன்னொருத்தர் தமிமுன் அன்சாரி, இந்த ரெண்டு பேர் இந்த ரெண்டு பேரும் குற்றவாளிகள், ஒரு ஆண்டு சிறை தண்டனைன்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிரிவிக்கு பிறப்பிக்குது. நீதிமன்ற உத்தரவு வந்த உடனே சரண்டர் ஆகணும். சரண்டர் ஆகிறதுக்கு இப்ப முடியாது, ஏன்னா நான் ரம்ஜான் நோன்புல இருக்கேன், அதுக்கு பிறகு ஒரு மாசம் பொறுத்து ரம்ஜான் பிறை முடிச்ச பிறகு நான் சரண்டர் ஆகிறேன்னு சொல்லி நீதிமன்றத்துல அப்பீல் பண்றாரு. உடனே அதையும் கூட நீதிமன்றம் ஏற்றுக்கொள்கிறது. பாருங்க, நீதிமன்றம், நீதித்துறை, நம்முடைய சட்டம் எல்லாம் கூட ஒரு ஹிந்து, யாரா ஒரு ஹிந்துவுக்கு இல்லைங்க நான் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கேன், நான் போயிட்டு வந்த உடனே சரண்டர் ஆகிறேன், நான் அது வரைக்கும் என் மேல போட்ட வழக்கு இல்ல நீங்க கொடுத்த தீர்ப்பு எனக்கான தண்டனையை நிறுத்தி வைங்க அப்படியெல்லாம் சொன்னா நீதிமன்றம் கேட்டுருமா? அப்படி அதுக்கெல்லாம் அரசாங்கம் கூட எதிர்ப்பு தெரிவிக்கல. அரசாங்கம் எதிர்ப்பு தெரிவிக்காது நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா சிறுபான்மை சினுங்கினால் போதும், பெரும்பான்மை அழுதாலும் பரவாயில்ல, அழுது புரண்டாலும் சரி கவலையே படல, ஒப்பாரி வச்சாலும் கவலைப்பட மாட்டேன், சிறுபான்மை சினுங்கினால் போதும் ஓடோடி போய் வேலை செய்வேன்னு சொல்றவங்க தானே இவங்க. ஆகையினால இவங்களுக்கு ஒரு இந்துவுக்கு, இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கும் பொழுதே இந்துவுக்கு ஒரு நீதி, சிறுபான்மை மக்களுக்கு குறிப்பாக முஸ்லிம் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு நீதியாக தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நீதியை, இந்த வித்தியாசத்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இதை வலியுறுத்துறோம்.
அடுத்தது காவல்துறையினால இப்ப பார்த்திருப்போம், விநாயகர் சதுர்த்தி வருது, இந்து முன்னணி தரப்புல இருந்து பிள்ளையார்கள் வைப்பீங்க, அதற்கு வழிமுறைகள்ல வந்து டேவிட்சன் அவர்கள் கொடுத்திருந்தாரு. பட் உடனே அதை எதிர்த்து இந்து முன்னணி உடனே அறிக்கை கொடுக்குறீங்களே, அவர் வழிமுறைகள் நெறிமுறைகள் சொல்வது தப்பா?
அதாவது வழிமுறையோ நெறிமுறையோ இதெல்லாம் சொல்றது ஒரு பக்கம், வழிமுறை ரெகுலேஷன்ஸை வந்து நம்ம வழிமுறைகள்ல வழிகாட்டி நெறிமுறைகளை நாம் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றோம். ஆனா அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, விநாயகர் சதுர்த்தியினுடைய விழா சமயத்துல விநாயகருடைய பொது இடங்கள்ல வைக்கக்கூடிய எண்ணிக்கையானது அதிகரிக்க கூடாது, புதிய இடங்கள்ல விநாயகர் வைப்பதற்கு அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. இது அரசியல் சாசனம் கொடுத்திருக்கக்கூடிய வழிபாட்டு உரிமைக்கு எதிரானது. இப்படி சொல்றதுக்கு இவருக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? டேவிட்சன் தேவாசீர்வாதம் இந்த வார்த்தையை சொல்லலாமா? ஒழுக்கத்தை பத்தி எல்லாம் பேசக்கூடிய டேவிட்சன் தேவாசீர்வாதத்துக்கு தகுதி இருக்கா? நீ யாருங்க பேசுறதுக்கு? நான் வணங்குற கடவுளை வணங்க கூடாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு? நீ ஒரு கிறிஸ்தவன், நீ உன்னோட சர்ச்சில போய் ஒரு புதுசா சர்ச்சு வரக்கூடாதுன்னு சொல்லி சொல்ல முடியுமா உன்னால? எல்லா கிறிஸ்தவ கூட்டங்கள் இனிமே நடத்தக்கூடாது, தமிழ்நாடு முழுக்க அங்கங்க ஜப கூட்டங்கள் நடத்துறீங்களே அனுமதியே இல்லாம, அதெல்லாம் நடத்தக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா உங்களால? இல்ல சொல்லிட்டு இப்ப சொல்லித்தான் நடத்துவீங்களா? அது மாதிரி அதெல்லாம் விட்டுட்டு வழிபாட்டு உரிமையை அரசியல் சாசன சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய வழிபாட்டு உரிமையை பறிக்கின்ற மாதிரி நீங்க புதுசா விநாயகர் வைக்க கூடாதுன்னு, அது கூட எந்த சமயத்துல நம்ம இதுல ஒரு காவல்துறையில இருக்கக்கூடிய லாக்அப் டெத் நடக்குது, அஜித் குமார், அந்த மரணத்தினுடைய ஒட்டி அந்த மாற்றுவதற்காக, மடை மாற்றுவதற்காக சொல்றாரா எனக்கு தெரியும். முதல்ல இவருக்கு எந்த விதமான தகுதியும் கிடையாது இதை சொல்றது. இவர் காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் சரி, நம்முடைய விநாயக பெருமான வணங்க கூடாது, இல்ல பொது இடத்துல வைக்க கூடாது, இல்ல வந்து எண்ணிக்கை புதுசா வரக்கூடாதுன்னு சொல்றது உனக்கு என்ன உரிமை இருக்கு? நீ யார் சொல்றது? அதைத்தான் இந்த இந்து முன்னணி கேட்கிறார். உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? நான் சாமி கும்பிடக்கூடாது, புதுசா பிள்ளையார் வைக்கக்கூடாது, இதெல்லாம் சொல்றதுக்கு யாரு நீ? நீ காவல்துறை அதிகாரி தானே, உனக்கு சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிற வேலை தானே, அதுக்கு தானே மக்கள் பணத்துல இருந்து உனக்கு வருமான சம்பளம் கொடுத்துட்டு இருக்கோம், அந்த வேலையை பாரு. நான் வழிபாடு பண்ணக்கூடாது, வணங்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு? இதைத்தான் நாம இந்து முன்னணி கேட்கிறோம், எதிர்க்கிறது, கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்ல கிறிஸ்தவ மதமாற்ற கூட்டங்கள் நடக்குது. இவரோட ஆதரவுல தான் நடக்குதுன்னு பல பேர் சொல்றாங்க. ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டரா இவர் வந்த பிறகு, ஏடிஜிபி இன்டெலிஜென்ஸா வந்த பிறகுதான் தமிழ்
இல்ல ஆதாரம் இல்லாம குற்றச்சாட்டு வைக்க கூடாதுல்ல.
இல்லை, நான் சொல்லலைங்க, மக்கள் சொல்றாங்க. கிறிஸ்தவர்கள் எங்கெல்லாம் கூட்டம் நடத்துறாங்களோ அந்த இடத்துல கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு வாய்மொழி உத்தரவு போனதாக மக்கள் சொல்றாங்க. காவல்துறையை சார்ந்த சில நண்பர்கள் சொல்றாங்க. நாம ஏன் நான் வந்து இந்த குற்றச்சாட்டா சொல்லல, நீங்க ஒரு கம்பாரிசனே எடுத்துக்கங்க. தமிழ்நாடு முழுக்க இப்ப பல இடங்கள்ல எங்க பார்த்தாலும் முன்னாடி கொஞ்ச நாள் நடுவுல இந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாம் ஃப்ரீஸ் பண்ண பிறகு, மத்திய அரசாங்கம் என்ஜிஓக்கான அக்கௌண்ட்ஸ் எல்லாம் ஃப்ரீஸ் பண்ண பிறகு நடக்காம இருந்தது. இப்ப எங்க பல இடங்கள்ல தொடர்ந்து நடக்குதே, அதுக்கு எந்த விதமான அனுமதியும் வாங்குறது இல்ல, வாங்காமலே நடந்துட்டு இருக்கு. திடீர் திடீர்னு பார்த்தா ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான மக்கள் இந்த வீதியில இறங்கி வந்து கிறிஸ்தவர்கள் நோட்டீஸ் கொடுக்குறாங்க. இதெல்லாம் எந்த தைரியத்துல நடக்குது? யாருக்கு கொடுக்குற தைரியம்? ஒரு ஏடிஜிபியா ஒரு அதிகாரி ஒரு கிறிஸ்தவர் வந்த பிறகுதான் இது நடக்குதுன்னு தமிழ்நாட்டுல தொடர்ந்து குற்றச்சாட்டு இருக்கு. அவர் ஐஜியா ஏடிஜிபி இது ஐஎஸ்ல இருக்கும் போது, உளவுத்துறையில இருக்கும் பொழுதும் இருந்தது, இப்பவும் வந்திருக்கு அப்படின்னு தொடர்ந்து மக்கள் பேசுறாங்க, கிறிஸ்தவர்கள் பேசுறாங்க, எங்கால் மேல இருக்காருங்கன்னு பேசுறாங்களாம். இத ஒரு காவல்துறை அதிகாரி சொல்றார். நான் என்னங்க பண்றது, எங்க வாழ் மேல இருந்து வரக்கூடிய வாய்மொழி உத்தரவுங்க, இப்படி எல்லாம் சொல்லி பேசுறாங்க. இதெல்லாம் இல்லைன்னு மறுக்கட்டும், நான் கிறிஸ்தவனாக இருந்தாலும் போலீஸ் காவல்துறை அதிகாரியாகத்தான் பணியாற்றுகின்றேன்னு சொல்லட்டுமே. இப்படி சொல்லக்கூடியவர் எந்த நம்முடைய விநாயகர் சதுர்த்தி விழாவினுடைய எண்ணிக்கை மட்டும் அதிகமாக கூடாதுன்னு சொல்றதுக்கு என்ன உரிமை இருக்கு இவருக்குன்னு கேட்கிறேன். அரசியல் சாசன சட்டம் இவருக்கு அந்த உரிமையை கொடுத்திருக்கா? பிள்ளையார் புதுசா வைக்கக்கூடாது அப்படின்னு ஏதாவது எந்த சட்டத்திலேயாவது அம்பேத்கர் கொடுத்திருக்காரா? எப்படி இதை சொல்றாரு அவர்? எப்படி சொல்லலாம் இவர்? இவருக்கு என்ன உரிமை இருக்கு? பெரும்பான்மை இந்துக்களுடைய வரிப்பணத்துல உன் வயிறு நிரம்பிட்டு இருக்கு, அதை மறந்துடக்கூடாது. அதை மறந்துட்டு இப்படி பேசக்கூடாது.
அதைத்தான் நாம வலியுறுத்திட்டு
காணொலியில இறுதியான காணொலியில இறுதியான கேள்வியா, அண்மையில கோர்ட் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு, கோவிலோட சொத்துக்கள்லாம் வந்து மீட்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஒரு பக்கம் இங்க பார்த்திருப்போம், திமுக அரசாங்கம் வந்ததுல இருந்து இத்தனை கோடி சொத்துக்கள் நம்ம மீட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதை தாண்டி நிறைய ஆக்கிரமிப்புகள் இன்னும் இருக்கா?
ஐயா, ஒட்டுமொத்த சொத்து, கோவிலுடைய சொத்து அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஏக்கர் நிலம். இந்த அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஏக்கர் நிலத்துல நாலு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ஏக்கர் நிலம் தான் இருக்குன்னு ரெண்டாயிரத்தி இருபதுல நீதிமன்றத்துல ஹெச்ஆர்என்சி சொல்லுது. இந்த நாலு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் எழுபத்தி ஆறாயிரம் ஏக்கர் நிலமும் கூட இருக்கான்னு தெரியல, இருக்குன்னு சொல்லுறாங்க. நீதி இந்து சமய அறநிலையத்துறையினுடைய காணொலியில, அதாவது வலையொலியில அவங்களுடைய முக பக்கத்துல, அந்த வலைப்பக்கத்துல மொத்தமே அப்டேட் பண்ணும் உடனடியா நாலு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் ஏக்கர் நிலங்கள், அது என்னவா இருந்தாலும் சரி, கட்டிடமாக இருந்தாலும் நில நிலமாக இருந்தாலும், அது நஞ்ச புஞ்ச எப்படி இருந்தாலும், எந்தெந்த கோவிலுக்கு என்ன சொத்தோ அதை முழுக்க அப்டேட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. முடிச்சிட்டாங்களா இவங்க? அப்படியே முடிச்ச இவங்க எது வரைக்கும் எவ்வளவு தூரம் எவ்வளவு முடிச்சிருக்காங்கன்னா மூணு லட்சம் ஏக்கரை கூட ஒண்ணும் தொடல. இன்னும் நான் ஒரு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் ஏக்கர், நீங்க ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம்னு வேற ஏதாவது நினைச்சிட்டீங்க, டூ ஜிக்கு போயிடாதீங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் ஏக்கர் நிலங்கள் இன்னும் கூட பதிவு செய்யப்படாமல் இருக்கு. காரணம் என்னன்னா, பதிவு செய்யப்படாமன்னா வலைதளத்துல ஏற்றப்படாமல் இருக்கு. ஏன்னா எங்க சொத்து இருக்குன்னு தெரியல. ஹெச்ஆர்என்சிக்கு அந்த நிலையில இருக்காங்க. பல இடங்கள்ல கோவில் நிலம், ஒரு கோவிலுக்கு சொந்தமான நிலம் எங்கெல்லாம் இருக்குன்னு யாருக்கும் தெரியாத நிலையா இருக்கு. அந்த பகுதி மக்களுக்கு தெரியும். ஆனா ஹெச்ஆர்என்சி அறுபது ஆண்டுகளா எழுபது ஆண்டுகளா இருக்கக்கூடிய இந்த ஹெச்ஆர்என்சியினுடைய அதிகாரிகள் அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம, அந்த சொத்து என்ன போச்சுன்னு கவலைப்படாம, யாரு ஆக்கிரமிப்பு பண்ணிருக்கா எதை பத்தியும் கவலைப்படல. கோவிலுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு கோவிலினுடைய நடைமுறைகளை பாதுகாக்கிறேன், நடைமுறைகளை செயல்படுத்துறேன், நடைமுறைகளை அறங்காவலர் குழுவுக்கு நான் தான் பாசுங்கிற மாதிரி செயல்பட்டு இருக்காங்களே தவிர, அவங்களோட வேலையாக இருக்கக்கூடிய இந்த நிலங்களை பாதுகாக்கிறது, வாடகை வசூல் பண்றது, ஆக்கிரமிப்பை மீட்கிறது, இந்த வேலையை விட்டுட்டாங்க. நீங்க திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அம்மணி அம்மன் மடம், அந்த அம்மணி அம்மன் மடம் நானூறு ஆண்டு காலான பழமையான இடம். அந்த இடத்த போய் இடிக்கிறாங்க. இடிச்ச உடனே நம்ம அந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள், எப்படிங்க நீங்க அம்மணி அம்மன் மடத்தை இடிச்சீங்க? வடக்கு கோபுரத்து கட்டுமானத்துக்கு காரணமாக இருந்தவர் அந்த அம்மணி அம்மா. போரூர்ல இருந்து வந்தவாசி போரூர்ல இருந்து அந்த அம்மா வந்து அங்க தங்கி இருந்து மக்கள் கிட்ட நிதியை வாங்கி வடக்கு கோபுரத்தை கட்டி முடிச்சாங்க. அப்படிப்பட்ட அந்த அம்மாவனுடைய மடத்தை போய் இடிக்கிறீங்களேன்னு சொன்ன பிறகு, அப்படியா இங்க மடம் இருந்ததா, எனக்கு மடம் இருந்ததே தெரியாதுன்னு அங்க இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி பேசுறாங்க.
மடம் இருக்குன்னு தெரியாத மடங்கள்லாம் வந்து இங்க வந்து கோவில் நிர்வாகத்துக்கு வந்திருக்கேன், நான் தான் நிர்வாகம், நான் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை தமிழ்நாட்டுல இருந்துட்டு. நீங்க இது மட்டும் இல்லைங்க, சென்னையில பாரிமுனையில இருக்கக்கூடிய என்எஸ்சி போஸ் ரோடு முக்கியமான ஒரு பொருளாதார முக்கிய சென்னைக்கு பொருளாதாரத்துல அதிகமான வியாபார ஸ்தலமாக இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு விநாயகர், வேத விநாயகர் ஆலயம். அந்த வேத விநாயகர் ஆலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காலகட்டத்துல கட்டப்பட்டது. இன்னைக்கு போய் பாருங்க, அந்த இடத்துல கோவிலே கிடையாது. ஒரு பதினஞ்சாம் தேதி இப்ப ராத்திரி வரைக்கும் அந்த இடத்துல கோவில் இருந்துச்சு. பதினாறு ராத்திரியில இருந்து கோவில் காலையில இருந்து கோவிலை காணும். எங்க போச்சு அந்த இடத்த முழுக்க? இன்னைக்கு அந்த இருந்த இடமே கோவில் இருந்த இடத்துக்கு அடையாளமே இல்லாத மாதிரி மாத்திட்டாங்க. என்ன பண்ண போறாங்க அடுத்து? அதே தெருவுல இன்னொரு சுந்தர விநாயகர், அந்த கோவிலினுடைய இடங்கள் எல்லாம் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டது. இப்படி முக்கியமான இடங்கள்ல அத்தனை இடங்கள்லையும் ஆக்கிரமிப்பு இன்னைக்கும் இருக்கு. அது யார் தொகுதி? அறநிலைத்துறை அமைச்சருடைய தொகுதி. சேகர் பாபு ஒரு தொகுதியில நடக்கக்கூடிய விஷயம். ஊரெல்லாம் மத்த இடங்கள்லாம் நீங்க ஆக்கிரமிப்பு எடுக்கிறது இருக்கட்டும், முதல்ல உங்க தொகுதியில உங்க முதுகுல இருக்க அழுக்கத்தை கிளீன் பண்ணுங்க சார், அப்புறம் வெளியே போவீங்க. உங்க தொகுதியில எத்தனை கோவில்? நீங்க வால்டாக்ஸ் ரோட்ல ஒரு பிள்ளையார் கோயில் இருந்துச்சுங்க. அந்த வால்டாக்ஸ் ரோட்ல இருக்கிற பிள்ளையார் கோயில் இன்னைக்கு காணோம். அந்த இடத்துல குப்பை கொட்டக்கூடிய இடமாக இன்னைக்கு மாத்தி வச்சிருக்காங்க. கோவிலே இல்ல, கோவிலே காணாம பண்ணிட்டாங்க. சூளையில இருக்கக்கூடிய ஒரு கற்பக விநாயகர் கோவில், அந்த கோவில் கோவிலுக்கு சொந்தமான ஒரு அஞ்சு கிரவுண்ட் இடம், அஞ்சு கிரவுண்ட் இடத்தை சாரி ஏழு கிரவுண்ட் இடம், ஏழு கிரவுண்ட் இடத்தை குடிசை மாற்று வாரியம் எடுத்துக்கிட்டான். அந்த இடத்துல மக்களுக்கு கட்டடம் கட்டி அந்த வீடுகளை கொடுத்துட்டான். அந்த மக்கள் எல்லாம் அந்த இடத்துல யாரெல்லாம் வாழ்ந்துட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாம் வெளியே போனதுனால அந்த இடத்துல குடிசை மாற்று வாரியம் வந்ததுனால இந்த கோவில் யாரும் கவனிப்பார் இல்லாம மக்கள் போக விடாம போகிறதுக்கு வழி இல்லாம இருந்தது. பக்கத்துல இருக்கிற கம்பெனிக்காரன் பாக்குறான், அதையும் சேர்த்து கோவில் இருந்த இடத்துலயும் சேர்த்து அவனும் ஆக்கிரமிப்பு பண்ண பாக்குறான். அதுக்கு பிறகு நாம போய் போராடி அந்த இடத்த கோவிலுக்காக அங்க போய் சுவாமியை எடுத்து போய் திரும்ப பிரதிஷ்டை பண்றோம். உடனே ஹெச்ஆர்என்சி அதிகாரிகள் வராங்க, நீங்க எப்படி சாமியை எங்க பிரதிஷ்டை பண்ணலாம்? ஐயா, கோவில் இடத்தை ஆக்கிரமிப்பு பண்ணும்போது எங்க போய் தொலைஞ்ச? கோவில் இடத்தை மீக்கிறதுக்காக ஏதாவது ஒரு சிறு துரும்ப தூக்கி போட்டியா? எதையும் பண்ணாம இன்னைக்கு அந்த இடம் கோவிலாக மீண்டும் கற்பக விநாயகரை கொண்டு வந்து வச்ச பிறகு நாங்க தான் அனுமதி கொடுக்கணும், எங்க அனுமதி இல்லாமல் நீங்க எப்படி வைக்கலாம்னு கேள்வி கேட்டு வரிய, அசிங்கமா இல்ல அப்படின்னு சொல்ல அந்த சாதாரணமா அந்த பகுதியில இருக்கக்கூடிய ஒரு குழந்தை சின்ன பையன் பார்த்து அந்த அதிகாரியை பார்த்து கேட்கிறான். அந்த நிலைதான் தமிழ்நாடு முழுக்க இருக்கு. இதெல்லாம் சென்னைன்னு ஒரு ஒரு ஒன்னு ரெண்டு எக்ஸாம்பிள்ஸ் தான் சொல்றேன். இது மாதிரி பல இடங்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய கோவில் நிலங்கள் ஆக்கிரமிப்புல இன்னும் கூட இருந்து கொண்டிருக்கிறது. சரி, ஆக்கிரமிப்பு மீட்ட நிலங்கள்லாம் என்ன ஆச்சு? மீட்ட நிலங்கள்லாம் இவங்க என்ன பண்ணாங்க?
அரசாங்கமே ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்கிறது, அதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறீங்க? அரசாங்கம் ஆக்கிரமிப்பு செய்து மாவட்ட அலுவலகங்களாகவும் மாவட்ட கலெக்டர் ஆபீஸும் எஸ்பி ஆபீஸ் எல்லாம் கட்டி வச்சிருக்கீங்களா, அதுக்கெல்லாம் என்ன சொல்ல போறீங்க? அதெல்லாம் எப்ப மீட்டு கொடுக்க போறீங்க? எப்ப இதெல்லாம் நடக்க போகுது? நீங்க நாங்க மீட்டுட்டோம் மீட்டுட்டோம்னு சும்மா வாய்ச்சவடாலும் ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல மீட்ட இடத்த ஒண்ணுமே இல்லைங்க. நீங்க பவர் உங்ககிட்ட இருக்கு, போலீஸ் உங்ககிட்ட இருக்கு, ரெவின்யூ டிபார்ட்மெண்ட் இருக்கு, ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் இருக்கு. இதையெல்லாம் வச்சுட்டு நாங்க நீங்க மீட்ட சொத்தினுடைய மதிப்பு எவ்வளோ, ஏக்கருடைய நிலப்பரப்பு எவ்வளோ, நாங்க எந்த பவரும் எங்க கிட்ட கிடையாது. நாங்க அரசியல்வாதி கிடையாது, எங்களுக்கு ஆட்சியில இல்ல, எங்களுக்கு ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் கையில இல்ல, எங்க கிட்ட காவல்துறை இல்ல. ஆனா நாங்க நூத்தி அறுபத்தி மூணு ஏக்கர் நிலத்தை போராடி இந்து முன்னணி மீட்டு கொடுத்துருக்கு. இல்லைன்னு சொல்ல முடியுமா? நூத்தி அறுபத்தி மூணு ஏக்கர் நிலங்கள் கோவில் நிலத்தை நாங்க சட்ட ரீதியான போராட்டத்தை முன்னெடுத்து மீட்டு கொடுத்துருக்கோம். சென்னையில வடபழனியில வேங்கீஸ்வரர் கோவில், அந்த கோவிலுடைய குளம், அதுக்கு ஒரு குளம் இருந்தது. யாராவது கேட்டா குளம் இருந்துச்சான்னு கேட்பாங்க, ஏன்னா இருந்த இடமே தெரியாம போச்சு. இதுல வியாசர்பாடி ரவீஸ்வரர் கோவில், ரவீஸ்வரர் கோவில், அந்த கோவிலுக்கு ஒரு குளம் இருந்துச்சு. கோவிலுக்கு எதிர்த்தாப்புல ஒரு குளம் இருக்கு, இன்னொரு குளமும் இருக்கு. அந்த இடத்துல போர்டு வச்சாங்க, கோவில் நிலம், கோவில் குளம், இந்த இடத்துல ஆக்கிரமிப்பு செய்தவர்களை உடனடியாக காலி செய்யணும்னு சொல்லி. உடனே மக்கள் எல்லாம் காலி பண்ண வச்சு சட்ட ரீதியா போராட்டம் நடத்தி காலி பண்ணிட்டாங்க. பண்ண பிறகு அந்த இடத்துல குப்பையை கொண்டு வந்து கொட்டி, மணலை கொட்டி, மண்ணை கொட்டி அதை பார்க்கிங் ஆக்கிட்டாங்க. கோவில் குளத்தை கொண்டு போய் பார்க்கிங் ஆக்கணும். இதெல்லாம் பாருங்க, கோ கோவிலே இல்லாம செய்வதற்காக, கோவில் நிலங்கள் இல்லாமல் செய்வதற்காக நீர்நிலை ஆக்கிரமிப்புகள்லாம் மீட்கணும்னு எத்தனை முறைங்க நீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருக்கு. சென்னையில இருக்கக்கூடிய நீர்நிலையெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணி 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 கட்டிடங்களா மாத்துறீங்க. இருக்கிறது கோவில் குளங்கள் தான் மிஞ்சி இருக்கிறது, அதையும் கூட இல்லாம பண்றது. பல கோவில்ல வளசரவாக்கத்துல இருக்கக்கூடிய கோவில், அந்த கோவிலினுடைய குளத்தினுடைய பரப்பளவு கிட்டத்தட்ட ஆறு ஏக்கர் நிலம். அத இன்னைக்கு சுருக்கி ஏதோ ஒரு சின்ன ஒரு தொட்டி மாதிரி ஆக்கி விட்டாங்க. சோ ஏன்னா என்ன ஏங்க அப்படி பண்ணீங்கன்னா, சுத்தி மக்கள் நடந்து வாக்கிங் போறதுக்கான இடம், கோவில் குளத்தை சுத்தி வாக்கிங் போவாங்களாம், அதுக்கு அதுக்கான ஏற்பாடு. அந்த குளத்தை சுருக்கி சுத்தி மக்கள் நடந்து போறதுக்கான வாக்கிங் போறதுக்கான ஏற்பாடு. கோவில் குளம் எல்லாம் தீர்த்தமாக இருந்தது. ஆனா இவன் எல்லாத்தையும் அதெல்லாம் மாத்தி எப்படியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நாளைக்கு இன்னும் கூட போய் அந்த குளமே இல்லாத மாதிரி மாத்திடுவாங்க, அதை பார்க்கா மாத்திடுவாங்க. எப்படி வள்ளுவர் கோட்டத்துல அங்க இருந்த குளத்தை மாத்தி பார்க்கா மாத்துனாங்களோ, அந்த வள்ளுவர் கோட்டத்துக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு கோவில் இருக்கும், இன்னும் கூட அந்த கோவில் இருக்கு. மெயின் ரோட்ல போகும் பொழுதே வள்ளுவர் கோட்டம் ஹை ரோட்ல போகும்போதே ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவிலுடைய சொத்தெல்லாம் அது. அந்த கோவில் பாத்தீங்கன்னா ஐயோ பாவம் மாதிரி அங்க வந்து ஒரு விளக்கேத்துறதுக்கு கூட வழி இல்லாத நிலையில, ஆனா ஏக்கர் கணக்குல சொத்து.
இந்த ஏக்கர் கணக்குல இருக்கக்கூடிய அது அது ஏற்கனவே ஏரியாக இருந்தது. ஏரியை ஒட்டின மாதிரி இந்த கோவில், இந்த கோவிலை ஒட்டின மாதிரி இருக்கக்கூடிய எல்லா இடமும் இந்த கோவிலுக்கு சொந்தமானது. பெரும சிவபெருமான் கோவில். அந்த கோவில் பாவமா ஐயோ பாவம் மாதிரி நிக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு இடமாக இல்லாமல் செய்வதற்கான வேலையானது தமிழக நாட்டுல வேலை நடந்துட்டு. அதனாலதான் நம்ம இதை சொல்றோம். இவங்க வெறும் ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க. எதையாவது திமுக என்றாலே ஸ்டிக்கர், திமுக அரசாங்கம் என்றாலே ஸ்டிக்கர். நாங்க செய்யாத காரியத்தை செஞ்ச மாதிரி இவங்க ஸ்டிக்கர் ஓட்டிட்டு இருக்கோம். இல்ல வேற யாராவது செஞ்சா அதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறது, நாங்க செஞ்சோம் நாங்க செஞ்சோம். எப்படி இவங்க கும்பாபிஷேகம் எல்லாம் மக்கள் எல்லாம் சேர்ந்து பண்ணுவாங்க. மக்கள் தன்னுடைய உழைப்பால வந்த பணத்தை கொண்டு வந்து திரும்ப கோவிலுக்கு கொடுத்து கைங்கரியெல்லாம் பண்ணி கட்டுமான பணியெல்லாம் செய்து செப்பனிட்டு பெயிண்ட் அடிச்சு எல்லாத்தையும் பண்ணி முடிச்ச பிறகு இவர் போய் நேரம் கொடுத்து என்ன என்னைக்கு கும்பாபிஷேகம் வச்சுக்கணும்னு முடிவு பண்ணி அன்னைக்கு போய் போட்டோ எடுத்து நாங்க பண்ணோம்னு சொல்லுவாரு. அதே மாதிரி தான் இதையும் கூட செஞ்சுட்டு இருக்காங்க. கோவில் நிலங்களை மீட்பதிலும் கூட இதே வேகம் தான் காமிச்சிட்டு இருக்காங்க.
நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரியே பொறுத்து பார்ப்போம் கோர்ட் அடுத்தது எந்த மாதிரியான கொட்டு ஹெச்ஆர்என்சிக்கு தரப்போகுதுன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப நன்றி.
தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல ஒரு ஒரு அரசு துறை அதிகமான அளவுக்கு கோர்ட்ல வந்து அசிங்கப்பட்டு கொட்டுப்பட்டு உதப்பட்டு சின்ன பின்னமா இருக்குன்னு சொன்னா அது ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் தான்.
நல்லதே நட ஆஹ்
ஏன்னா ஒரு நிர்வாகம் ஒரு துறைன்னு சொல்லி அது பேருக்கு துறை இருக்கே தவிர அது துறையாக இருந்து கொண்டிருக்கிறது. துறை மாதிரி நினைச்சிட்டு இருக்கான். துறைன்னா பிரிட்டிஷ்காரனை பார்த்து சொல்லுவான். அந்த மாதிரி தான் ஏதோ பெரிய துறைன்னு நினைச்சுக்கிட்டு துறைங்கள்ல வேலை செய்யறோங்கிறத மறந்து போய் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால இந்த இந்த ஹெச்ஆர்என்சி அறநிலையத்துறை மாதிரி கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு துன்பப்பட்டு வேற எந்த துறையாவது தமிழ்நாட்டுல அரசு துறை இருக்குமானா எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலையில நீதிமன்றங்கள்ல தொடர்ந்து குட்டுப்படக்கூடிய ஒரு துறையாக இருக்கிறது. ஆனாலும் திருந்திய பாடில்லை. அதனால இருபத்தி ஆறுல மக்கள் திருத்துவார்கள்.
நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
வணக்கம்.